கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லா தீமைகளையும் முறித்து சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை சொந்தமாக்க கர்த்தர் உங்களுக்கு அதிகாரம் அருள்வாராக. எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் அதற்குள் பிரவேசித்து அதை சுதந்திரித்து கொண்டார்கள். ஆனாலும் அவர்கள் உமது சத்தத்துக்கு செவி கொடாமலும் உமது நியாயப்பிரமாணத்தின்படி நடவாமலும் செய்யும்படி நீர் அவர்களுக்கு கற்பித்ததொன்றையும் செய்யாமலும் போனார்கள். அதலால் இந்த தீங்கை எல்லாம் அவர்களுக்கு நேரிட பண்ணினீர். அன்புக்குரியவர்களே, தேவன் தருகின்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து அந்த ஆசீர்வாதத்துக்குள் பிரவேசித்து தீங்கு நம்மை நெருங்காமல் இருக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய மூன்று காரியங்கள் உண்டு. இந்த மூன்று காரியங்களை நாம் செய்யும் போது தீமை நன்மையாய் மாறுகிறது, தீங்கு முறிக்கப்படுகிறது. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் கண்களுக்கு முன்பதாக பலிக்கச் செய்வார். அதை செய்யும்படி இன்று ஒப்புக் கொடுப்போம். ஒன்று, கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அவர் பேசும்போது கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று அர்ப்பணிக்கும் போது தீங்கு நம்மை விட்டு முறிக்கப்படுகிறது. ரெண்டு, கர்த்தருடைய நியாய பிரமாணத்தின்படி நடக்க வேண்டும். நமக்கு எழுதி கொடுத்த பிரமாணத்தை நாம் ஒருபோதும் புறக்கணிக்காதபடி அதை வாஞ்சித்து அதை சிநேகித்து அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது, அதை கை கொள்ளும் போது தீங்கு முறிக்கப்படுகிறது. மூன்று, அவர் கற்பித்துக் கொடுக்கிற எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு அவரை பிரியப்படுத்தி வாழும் போது தீங்கு முறிக்கப்படுகிறது. நிச்சயமாய் நன்மைக்குள் பிரவேசிப்பீர்கள், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். இதை செய்யுங்கள், தீமை உங்களை விட்டு ஓடி போவதை காண்பீர்கள். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் தீமையில் கிடந்து துடிக்கின்ற மக்களுடைய எல்லா அவஸ்தைகளை அறிந்து நன்மையை கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.